செக்.
ஆமீன். இன்னைக்கு தேவன் எத்தனை பேரோட பேசினாரு?
ஆமென்.
கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த வாரம் மனப்பாட வசனம் எல்லாரும் படிச்சிட்டிங்களா?
படிச்சுட்டோம்.
நான் ஃபஸ்ட்டு பாஸ்டர், நான் ஃபஸ்ட்டு பாஸ்டர்.
படிச்சுட்டோம் பாஸ்டர். படிச்சுட்டோம்.
விவில், நீ சொல்லுப்பா.
Praise the Lord. சங்கீதம் 23. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் என்னை கொண்டு போய் விடுகிறார். நான் அவர் போதுமா பாஸ்டர்?
ஆ போதும்பா, சூப்பர்ப்பா. வேற யார் சொல்றீங்க?
ஏய், நீ சொல்கிற விவில், நீ சொல்லுடா பாஸ்டர். அவன் சொல்லுவான் பாஸ்டர்.
ஆ சுவிசேஷ், நீ சொல்லப்பா.
பாஸ்டர், சங்கீதம் 23:1. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருந்தார், நான் தாழ்ச்சி.
சுவிசேஷ் போதும்பா, அடுத்த வாட்டி நல்லா படிச்சுட்டு வா.
சொல்லுங்க பாஸ்டர். கரெக்ட் பாஸ்டர். அடுத்த வாரத்துலேருந்து படிச்சுட்டு வரேன் பாஸ்டர். ஓகே பாஸ்டர்.
எல்லாரும் 90 days bible reading சேலஞ்சை படிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆமீன்.
ரொம்ப நல்லா சொன்னப்பா.
Thanks thanks. Check. Praise the Lord. அப்பா.
ஏய் விவிலே, எப்பட்றா இந்த மாதிரிலாம் மனப்பாடம்லாம் பண்ற?
டேய், அதுக்கெல்லாம் மூளை வேணும்டா. இந்த அவனை பார் தம்பி விவில் சுவிசேஷ்.
சொல்லு விவலு.
அவனுக்கு படிக்கவும் தெரியாது, மனப்பாடம் பண்ண தெரியாது, ஒன்றும் தெரியாது.
டேய் டேய் டேய், எனக்கு படிக்க தெரியும்டா.
ஆ
படிச்சது என்ன மூளையில மனப்பாடம் பண்ண முடியல, அதுக்கு நான் என்னப்பா தப்பு பண்ணேன்?
சரி சரி, இவனை விடு, வா நம்ம படத்துக்கு போலாம் வா.
என்னது படத்துக்கா?
ஆ சரிடா.
படம் தான்.
டேய் விவலு, படத்துக்குலாம் போக கூடாதுடா, பாஸ்டர் சொன்னாடா.
யார் சொன்னா? நான் தான் பாஸ்டர்.
டேய் அதுக்கு டேய் படத்துக்கு போறது பாவம்டா.
நான் 90 days Bible முடிச்சிட்டல, வசனம் படிச்சல, முடிச்சல, நீ முடிச்சியா?
டேய் டேய் பாவம்டாண்டா.
அதெல்லாம் பாவம்லடா. நீ பைபிளை ஒழுங்கா படிக்கலடா அப்படின்னா நீ போடா, நீ போடா, பைபிள் படுறா போடா.
டேய் இல்லடா பாவம்டா. டேய் பாஸ்டர் சொன்னாரு படத்துக்கு போக கூடாதுன்னு.
அப்படிலாம் இல்லடா.
டேய் ஆமாண்டா. டேய்
நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்க என்ன பிரச்சனை?
ஐய் அக்கா, ரக்கெல்லாம் சூப்பராக இருக்குக்கா.
ஆமா ஏஞ்சல்பா, பார்த்தா தெரியலையா?
ஏன் சரிக்கா.
அக்கா, ஆன்ட்டி, அக்கா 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 அக்கா, இந்த விவல் இருக்கால அவன் சினிமா போறேன்னு சொல்றாங்கக்கா.
ஆ சொல்லுப்பா சொல்லு. ஆ சினிமாவா?
இல்லக்கா இல்லக்கா இல்லக்கா, நான் இவன் பைபிள் படிக்க மாட்டேங்கிறான்க்கா, சினிமா போறேன் என்ன சும்மா
ஆ
அக்கா சினிமா போறேன்னு பொய் சொல்றாங்கக்கா.
சொல்லிட்டு இருக்கான். சத்தியமா இல்லக்கா, சத்தியமா இல்லை, போங்க.
சரி ஓகே, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு காம்படிஷன் இருக்கு, இதை நம்ம இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா மாத்தலாமா?
இன்ட்ரெஸ்டிங்கா?
இன்ட்ரெஸ்டிங்காவா?
ஆமா, இதுதான் பிப்ளியோமீட்டர். புடிங்க புடிங்க.
ஓ
நன்றி.
இதை வந்து உங்க கையில எப்போதுமே போட்டிருக்கணும், ஓகேவா?
ஓ அப்படியா?
இதுல ஏற்கனவே 100 பாயிண்ட்ஸ் இருக்கு.
ஓ
ஓ
உங்களோட நடக்கையின் பேஸ் பண்ணி இந்த பாயிண்ட்ஸ் ரியாக்ட் ஆகும்.
ஓ
ஓ
நல்லா கேளுங்கப்பா, உங்க நடக்கையை பேஸ் பண்ணி இந்த பாயிண்ட்ஸ் ரியாக்ட் ஆகும்,
ஓ
ம்
ஓகேவா? இந்த பாயிண்ட்ஸ் கம்மி ஆயிட்டே வரும்.
ஓ,
ஓ ஓகே.
இது இப்போ 100 இருக்கு. அப்போ நான் பைபிள்லாம் மனப்பாடம் பண்ணிட்டேன்னா இல்லை பாயிண்ட் ஏற்றிடலாம்ல?
அதுதான் ஒரு ட்விஸ்ட்.
ஓ
இதில் ஒன்ஸ் கம்மியாச்சுன்னா திருப்பி ஏற்றவே முடியாது.
ஓ
ஓ ஓ ஆ.
ஓகேப்பா, ஆல் the best.
சரிக்கா. டேய், அந்த வாட்ச் இப்போ கைட்டி வச்சிரு, தேவையில்லாம போட்டி போட்டு தோத்துறாத.
டேய் டேய் அதெல்லாம் இல்லடா டேய், அதெல்லாம் படிப்பேன்டா டேய்.
சங்கீதம் 23 படிக்கல.
டேய் பார்க்கலாம்டா.
சரிடா.
டேய் தம்பி, இங்க வாடா. ஜூனியர் தானடா நீ? போடு, தோப்பு கரணம் போடு. எண்ணிக்கிட்டே போடுற.
டேய் வணக்கம். நல்லா இருக்கேன்டா, நீ எப்படா இருக்க?
என்ன, நான் நல்லா தான் இருக்கிறேன். என்ன லேட்டாலாம் வந்துட்டு இருக்கிற?
ஆமாண்டா, பைபிள்லாம் படிச்சுட்டுலாம் வரேன். சர்ச்சில் வேற ஃபோர்ஸ் பண்ணுறாங்க 90 டேஸ் முடியும் முடியும்னு.
சர்ச்சில் ஃபோர்ஸ் பண்றாங்க. டேய், குழந்தைத்தனமா இல்லையாடா உனக்கும் சர்ச்சுக்கும்?
வேற என்னடா பண்ணுறது, இப்பெல்லாம் பண்ணாதான் நம்ம நல்லவன் நம்புறாங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்லாம் போட வேண்டியதாகுது.
நல்லவனும். சரி, அதுவும் கரெக்ட் தான்.
ம்.
சரி சரி, இதோ பாரு, அங்க சுவிசேஷ் வரான் பாரு.
டேய் சுவிசேஷம்,
டேய் ஏன்டா டேய் சும்மா எடு.
மைக் ஆன் பண்ணுறா.
டேய் நீலாம் பண்ணலாமாடா இப்படி? கிறிஸ்தவ பையன் தானே நீ, சின்ன பையனை போட்டு அப்படி பண்ணலாமா? விவில் சொல்ல மாட்டியாடா டேய்?
நீ வந்தனா சுவிசேஷம் மட்டும் பண்ணு, இதெல்லாம் பண்ணாத, சரியா?
டேய் என்னடா ஜோக் விட்டுறியாடா?
டேய் என்னடா இப்போதான் கண்டுபிடிக்கிற? டேய் நீ போடா ஃபஸ்ட்டு.
டேய் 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 இப்படிலாம் பண்ணலாமாடா டேய்?
டேய் சரி, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
உனக்கு சேர்ச்ல என்னடா சொல்லி தராங்க?
நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க, சுவிசேஷம் பண்ணாதீங்க, நீங்கள் போங்க. ஃபஸ்ட்டு இவனை கூப்பிட்டு போங்க, ப்ரெஷர்லாம் ஏற்றுறீங்க.
தம்பி நீ வாப்பா.
பா தலைகளெல்லாம் வலிக்குதுடா இவனை வச்சுட்டு. பா. டேய் என்னடா பாயிண்ட் கம்மியாயிடுச்சு? இன்னைக்கு டெய்லி யூஸ் ஃபஸ்ட்டு என்ன நான்?
What man, என்னாச்சு?
நீ மைக் ஆன் பண்ணிட்டு பேசுகிறா. டேய்
What man, என்னாச்சு? காலையிலே உளர்ற.
டேய் 85 வந்துச்சுடா. ஏய் எல்லாம் உங்களுக்கு சொன்னாலாம் புரியாதுடா. டேய் என்னடா?
டேய் உளராதடா.
டேய் டேய் இரா இரா, நான் ஏற்றிட்டு வரேன்டா,
இருடா.
டேய் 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 டேய், எங்கடா போற?
பாய்டா. இதோ இங்கே போகிறேன்டா.
15 ஸ்கோர் இப்போது 85. -15 ஸ்கோர் இப்போது 85.
நானாப்பா? நான் வேற மாதிரி. நான் வந்து சர்ச்சில் சொல்லி தராங்களே எல்லா பாடமும், அது எல்லாம் கவனிச்சுட்டு நான் வந்து அவங்க சொல்றது படி நான் இங்கே நடத்துங்கிறேன்.
Thanks நான் காப்பாத்தினதுக்கு.
அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா. சரி, உனக்கு பைபிள்னா என்னன்னு தெரியுமா?
ஆஹா நான்
சரி வாப்பா, நான் சொல்லித்தரேன். அது வந்து புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? ஆ ஓகே, சரி பார்க்கலாம்டா. ஆ ஓகே.
டேய் சுவிசேஷே
ஏய் வாடா விபுலே, என்னாச்சு?
இதான் கம்மியாச்சா வாட்சில்? டேய் என்னடா 100 அப்படியே இருக்கு, எனக்கு பாரு இங்கே 85 தான் இருக்கு.
வாட்சு. டேய் ஒரு சின்ன வாட்சுக்கு இதுக்குள்ள போய் கோவப்பட்டுக்கிட்டு.
எவ்வளோ பெருசாக இருக்கு சின்ன வாட்சுன்ற. டேய் ஒன்று என்ன தெரியுமா, உங்க வீட்டில் தோக்கத்தெல்லாம் நான் முடியாதுப்பா, தோக்கத்தெல்லாம் பிரச்சனை இல்லை, உங்க வீட்டை போய் தோத்தனா எனக்கு அப்படியே ஊரில் அப்படியே கேவலமாயிடும்.
டேய் என்னது?
இவ்வளோ பேர் வேறு பார்த்துனுக்குறாங்க இப்போ, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
டேய் அதெல்லாம் இல்லடா.
உங்கள் ஸ்கோர் இப்போது
டேய்
டேய் இதை பத்தியா கம்மியாயிடுச்சு பத்தியா,
25.
டேய்
என்னன்னே தெரியலடா, கம்மியாயிட்டே இருக்குடா, நிமிஷத்துக்கு ஒரு தடவை கம்மியாகுது.
ஓ
உனக்கு மட்டும்
-10. உங்கள் ஸ்கோர் இப்போது 25.
என்னடா சம்மந்தமெல்லாம் கம்மியாகுது.
டேய்
டேய் எனக்கு தெரியாதுடா, நான் சாயந்தரம் வந்து பார்த்துக்கிறேன், பாய்.
அவன் என்ன வாட்ச் கம்மியாகுது இது கம்மியாகுதுன்னு போயிட்டு, எனக்கும் அதே 100ல் தான் இருக்கு. எப்படி 100ல் இருக்கு? ஒரு வேளை அந்த விவல் சொன்ன மாதிரி வாட்ச் உடைச்சிட்டாங்களோ, டப்பா வாட்சை தந்துட்டு. ஐயோ அவன் வாட்ச் முதல்ல என் வாட்ச் அவன் தான் இருக்கோ, அவன் வாட்ச் என் தான் இருக்குமோ.
இங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுவும் மாறவும் இல்லை.
ஆண்டி நீங்களா இங்கேயா? அக்கா சாரிக்கா.
சரி ஓகே, ஒரு நாள் ஃபுல்லா பிப்ளியோமீட்டரோட எப்படி இருந்துச்சு?
அதான் பிப்ளியோமீட்டர் அக்கா, என்னக்கா உடஞ்ச தாய்லாங்கோட வாட்சை தந்திருக்கீங்க?
ஏன்பா ஏன் அப்படி சொல்ற?
அது 100 100 அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்த மாதிரி காமிச்சிட்டு இருக்கு.
ஏன் உனக்கு கம்மியாகணுமா?
அது இல்லக்கா, நான் வந்து படிக்கிறேன்க்கா, டெய்லி வசனத்தை படிக்கிறேன். ஆனால் வந்து என்னால் அதை மனப்பாடம் பண்ண முடியலக்கா. அந்த விவல் இருக்கால எல்லா தாட்டியும் மனப்பாடம் பண்ணிடுறான். ஆனால் அவன் வாட்சில் பாயிண்ட்ஸ் கம்மியாகுதுக்கா, என் வாட்சில் அப்படியே இருக்கு. எப்படிக்கா? I can't understand. ஏன்னா உடஞ்ச வாட்ச் தந்திருக்கீங்களா எனக்கு?
யாருப்பா சொன்னா மனப்பாடம் மட்டும் பண்ணா போதும்ட்டு? அதன்படி நடக்கணும்லப்பா.
என்ன மனப்பாடமே பண்ண வேண்டாமா வசனத்தை?
மனப்பாடம் பண்றது ரொம்ப முக்கியம், அதே அளவுக்கு அதன்படி நடக்கிறதும் முக்கியம்ப்பா.
ஓ ஓ அப்படிலாம் இருக்கா?
ஆமா ஆமா. ஓ, அதனாலதான் உனக்கு 100லேயே இருக்கா?
அக்கா வாட்சில் கம்மியாகுதுக்கா, அக்கா வச்சுட்டீங்களா என் வாட்சை?
என்னப்பா, வா வா வா.
ரெண்டு பேரும் பேசினுக்கிறீங்கோ, நான் ஏமாத்துறீங்களா?
ஏன் எல்லாரும் இல்ல இல்ல, கரெக்டான வாட்ச் தான் கொடுத்தேன். என்னாச்சு, என்ன பிரச்சனை?
கரெக்டான வாட்ச் கொடுத்துறேன்னா அப்போ ஏன் கம்மியாகுது? 90 டேஸ் நான் முடிச்சிட்டேன், பைபிள் படிச்சிட்டேன், மனப்பெல்லாம் பண்ணுகிறேன். என்னக்கா அதை பார்த்து பண்ணுங்கக்கா.
அப்படியா? சங்கீதம் 119:1 என்ன போட்டிருக்கு தெரியுமா?
ஆ தெரியுமே, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
ஆ,
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியம்.
கர்த்தருடைய வேதத்தின்படி
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். இப்படிதாங்க இந்த பிப்ளியோமீட்டர் வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட மனசாட்சி தான். இங்க விவில் பார்த்தீங்களே, மனப்பாடம் பண்றதுல எவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணான்னு, அதே அளவுக்கு அந்த வசனத்தின்படி நடக்க அவன் அவனோட பிரயாசத்தை போட்டிருந்தானா அவனுக்கும் அதே 100 பாயிண்ட்ஸ்ல இருந்திருக்கும். நம்ம ஏன் மனப்பாடம் பண்றோம் தெரியுமா? அதை மனப்பாடம் பண்ணி நம்ம இருதயமாகிய பலகையில எழுதி அதன்படி நடக்க போதுதான் நம்ம நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியும். ஏன்னா ஆண்டவரோட வருகை சமீபமா இருக்குல்ல.